கொடைக்கானல் தீயணைப்புத் துறையின் சார்பாக மீட்பு பணி மேற்கொள்வதற்காக கொண்டுவரப்பட்ட அதிநவீன ரோப் ரைடர் இயந்திரம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தீயணைப்புத்துறை சார்பாக பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்வதற்காக மேற்கு மண்டல இணை இயக்குநர் உத்தரவின்படி திண்டுக்கல்லில் இருந்து கொண்டுவரப்பட்ட அதிநவீன ரோப் ரைடர் இந்த இயந்திரத்தின் மூலம் 3 மாடி கட்டிடத்திற்கு மேல் ஏற்படும் தீ விபத்துகள் ஏற்படும் நேரங்களில் மீட்பு பணிக்கு பயன்படுத்தப்பட்ட புதிய ரோப் ரைடர் இயந்திரத்தை கொடைக்கானல் டிப்போ பகுதியில் உள்ள பழைய சிவப்பிரியா ஹோட்டலில் வைத்து செய்முறை விளக்கம் மற்றும் பயிற்சி கொடுக்கப்பட்டது. இதில் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் கணேசன், உதவி மாவட்ட தீயணைப்பு அலுவலர் மயில்ராஜ், கொடைக்கானல் நிலைய அலுவலர் சக்திவேல் அவர்கள் முன்னிலையில் கொடைக்கானல் தீயணைப்பு வீரர்கள் ஒருவர் பின் ஒருவராக ரோப் ரைடர் இயந்திரத்தின் மூலம் 3 மாடி கட்டிடத்தில் மேல் ஏறி இறங்கியும் பயிற்சிகளில் ஈடுபட்டனர். இந்த இயந்திரத்தின் மூலம் செங்குத்து மலைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளில் மீட்பு பணிகள் மேற்கொள்ளலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அதிநவீன ரோப் ரைடர் கருவியானது 1000 அடி உயரத்திற்கும் ஏறவும் இறங்கவும் பயன்படுத்தலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட கருவியை கொடைக்கானலுக்கு அறிமுகம் செய்த அனைத்து அலுவலர்களையும் கொடைக்கானல் வாழ் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வெகுவாக பாராட்டினார்கள்.
பையன் இருக்கானா? மேல ஒரு பையன் இருக்கானா? எடுக்கிறாரா?
போட்டு போட்டு போட்டு. தம்பி கீழே இருக்கவா? ஆரோ
கொஞ்சம் லைட்டா லைட்டா. ஆ போதும்.
அந்த பக்கம் போய்.
இந்த கை மெதுவா வைக்கணும்.
அப்படியே வெரி குட்.
தம்பி இதை கொண்டு போ.
அப்படியே போடு, அப்படியே போடு.
இந்த கை என்ன மேல கொண்டு போ. இந்த லெஃப்ட் சைடு மேல கொண்டு போ தம்பி கையில. லெஃப்ட் சைடு நல்லா மேல இருக்கு.
கையை தூக்கு, லெஃப்ட் கையை தூக்கு. அப்படியே போ, அப்படியே போ, ஈவனாவே போ.
கீழே இறக்காம லெஃப்ட் சைடு மேல இருக்கு.
அப்படியே போ.
ஒருத்தர் தான் ஏற முடியும்.
அந்த கயிறு, அந்த கயிறு, இந்த கயிறு.
ஹெல்மெட் போட்டுக்கோ.